வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல் தாங்க. வாங்க பார்க்கலாம். எந்த ஒரு வழுவழுப்பு தன்மை இல்லாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க, க்ளீன் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, தக்காளி ஒரு தக்காளிங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலைங்க. புளி கொஞ்சம் எடுத்துக்கலாங்க, தண்ணியில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பேன் எடுத்து வச்சுட்டோம்னா வச்சுக்கலாங்க. வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ஒரு நல்லா வணக்க வணக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வணக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வணங்கி வரணுங்க இதெல்லாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு வந்து எப்பவுமே நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டு பண்ணி பாருங்கள், அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும் எப்பவுமே. அதே மாதிரி தக்காளி சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இந்த வழுவழுப்பு தண்ணியே கொஞ்சம் கூட வராதுங்க வெண்டைக்காய். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஒன் டைம் ஆச்சு. நல்லா வணக்கி விட்டுடலாங்க. தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அது எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு நல்லா வணங்கிடணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வெண்டைக்காயே சேர்த்தணும். பாருங்கள் இந்த வணங்கிருக்குன்ட்டு. தக்காளி பெருசு பெருசாக இருந்தால் கூட ஸ்பூன்லேயே அப்படியே மசிச்சு விட்டுடலாங்க. கொஞ்சம் அங்கங்கே போ இது பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாங்க. அதாவது வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலேயே தான் நம்ம வணக்க போகிறோம். அதனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஏதாவது அதிகமாக ஊற்ற சொன்னாங்க. நல்லா வணக்கி விட்டுடலாங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே நீங்கள் நல்லா வணக்கி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுண்டி வந்தோடனே நம்ம கொஞ்சம் லைட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தாங்க, தண்ணியெலாம் ரொம்பவே சேர்த்தக்கூடாது. கொஞ்சமாக புளி தண்ணி மட்டும் நம்ம லைட்டாக சேர்த்திக்கலாங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நமக்கு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாங்க முன்னாடியே. அதாவது வெங்காயம் தக்காளி வணங்கும் போதே நம்ம லைட்டாக தூள் சேர்த்துக்கலாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா மொ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூளுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ஆச்சு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம புளி தண்ணி ஊற்றிருக்கோம்லங்க, அதனால கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்க அப்படி சுண்டி ஓரளவுக்கு வந்துருச்சு. பாருங்க எந்த அளவுக்கெல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. நல்லா இருக்குங்க. அதே மாதிரி க்ரீனிஸாகவே தான் இருக்கும் வெண்டைக்காய். ஆனால் வெந்திருக்குங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கு சாப்பிடும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகேங்க, நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.